நான் தெரியாதே நான் ஒரு பாவியாரே, நான் ஒரு பாவியாரே. எனக்கு நல்ல வரம் சரஸ்வதி தாயே.
அடிபடி கொடுவேன் தேடி கொடுவேனோ தேடி கொடுவேனோ.
அடடா வண்டியாமா?
வந்துட்டு வந்துட்டு வாப்பா. அவன் எப்பயும் எழுதம்லாம் இல்ல.
ஆ வணக்கம்.
வணக்கம் தனக்கிழகாக இருக்கட்டும்.
ஆ ஆமா.
வந்தடி பணிந்திருக்கிறாய். நீ வாழ்க, நீ கலை வாழ்க, நீ பெற்ற செல்வங்கள் வாழ்க.
ஆ ஆ ஐயா ஐயாடா தம்பியா ஐயா ஐயா மூத்திரம் மேய்ச்சி போட்டியா? இந்த பையன் கூட வெண்ணம்பள்ளி வெங்கட்டாமா ஆயாமாப்பா ஆயி அம்மாவா?
ஏய் என்னோட சத்து
ஆ சத்துணவு அமைப்பாளர், சத்துணவு ஆஹா இல்ல ஆயி அம்மா ஆயி அம்மான்னு மாதிரி காது கேட்டு.
அமைப்பாளர் கிடையாது, சத்துணவு செய்யறவங்க. ஆமா, சுபேஜயம் பெருமதிப்பிற்குரிய அம்மையார் என்ன பேரு?
ஆ வெங்கட்டாமாள் அந்த அம்மா அந்த அம்மா சொல்லிச்சு எங்கட்டாமான்னு, நான் வெங்கட்டாமா.
வெங்கடம்மா அம்மையார் அவர்களை படம் கொடுத்திருக்கிறார். அப்படியா? வெங்கடம்மா அம்மையார் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் அதே குடிகொண்ட அமர்ந்துடைய பாஞ்சாலியம்மன் சாமி மேல் கொடுக்க, பாஞ்சாலியம்மன் சாமியோ அம்மையாருக்கு நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் தீர்க்காயுசு தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆமா. ஏன் காசு கை வச்சு
அம்மையார் கொடுக்கக்கூடிய பணம் நாடகத்திற்காக.
என்ன பேரா? ஆ சாப்பிடலையா? சாப்பிடலையா? சாலாமா.
சாலமா அம்மையார் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் அதே குடிகொண்ட அமர்ந்துடைய பாஞ்சாலியம்மன் சாமி மேல் கொடுக்க, பாஞ்சாலியம்மன் சாமியோ அம்மையாருக்கு நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் தீர்க்காயுசு தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ
சுவேஜியம் ஏய் அம்மா போட்டு அனுப்பிச்சு சொல்லிச்சு, அனுப்பிச்சுடுவோம் போட்டோ
எனக்கு கூட காது கேட்கும். போட்டோ விடுமா, நாளைக்கு மேல இருந்து போட்டு அனுப்பி விட்டுறோம்.
நான் அப்புறம் சுவேஜியம் எலத்தகிரியை சேர்ந்த முனியம்மா அம்மையார் அவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமா. ம்
முனியம்மா அம்மையார் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் என்ன பேருமா?
ஆ ஏப்பா என்ன ஆன்ஸ் கவரை வச்சு அப்படி ஊதினு கிடக்குறா?
மகன் பேரு ரத்னா. அதே
ஆ
தன்னுடைய மகளாய் விளங்கும்படியான ரத்னா அம்மையார் இறைவனடி சேர்ந்திருக்கிறார்.
ஆ ஆமா.
வாழ்த்துங்கள் என்று பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ
இறைவனடி சேர்ந்த ரத்னா அம்மையாருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், வைகுந்த பதவி அடைய வேண்டும் என்ற ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ
அம்மையாரால் கொடுக்கக்கூடிய பணம் நாடகத்திற்காக.
சுபேஜியம்.
சுவேஜியம்
ஆ
கொல்லப்பட்டியை சேர்ந்த
ஏய் பாக்கலாமா ஆளுக்கு ஒரு பையன்.
பேர் ராஜம்மாவா? அம்மா பேரு ராஜம்மா.
ஏ உனக்கு பேர் முறுக்கு சொல்றாமா தானே?
ஏய் கோவிந்தம்மா, நம்ம அந்த நீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பழகிடுங்க.
சரி. ஆமா ஆமா, முறுக்கு சொல்றாமா முறுக்கு சொல்றாமா.
சுவேஜியம். ஆமா, முந்திய தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து தொந்திய வயசுரிய அல்லும் பகலுமாய் சிவனை ஆதரித்து பெற்றெடுத்த தாய் ரத்னா அம்மையார் மேல் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
அம்மையார் அம்மையார் அவர்களை கொடுக்கக்கூடிய பணம் அதே தன்னுடைய தாயாராக விரும்பியான ரத்னா அம்மையார் மேல் கொடுக்க ரத்னா அம்மையாருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், வைகுந்த பதவி அடைய வேண்டும் என்ற ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ தராது வா தராது.
அம்மையார் கொடுக்கக்கூடிய பணம் நாடகத்திற்காக.
மல்லையன் ஏசிசி கொடுக்கறது நாராயணன்.
மல்லையன் அன்னார் அவர்கள் மல்லப்பள்ளியை சேர்ந்த பாளையப்பள்ளியை சேர்ந்த மல்லப்பன் அன்னார் அவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்.
பாளையப்பள்ளி பாளையப்பள்ளி பா பாளையப்பள்ளி மல்லையன் மல்லையன்
மல்லையன் அன்னார் அவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார். A A C T C A T C A C C
ACC. ம் ஏப்பா இந்த டிரான்ஸ்போர்ட் தான்ப்பா போப்பா.
அப்படியா? டிரான்ஸ்போர்ட்டா?
ஆமா பஸ்
Transport bus transport government அப்படி அன்னார் கொடுக்கக்கூடிய பணம் மல்லையன் அன்னார் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் நாராயணன்
அந்த நாராயணன் நாராயணன்
கிழக்கு சொல்ற உண்மையை சொல்ற உண்மை.
இறந்தவரா?
இறந்தவர்.
இறந்தவரா? நாராயண ஐயார் மேல் கொடுக்க நாராயணன் ஐயாருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், வைகுந்த பதவியை அடைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம். ஐயரால் கொடுக்கக்கூடிய பணம் நாடகத்திற்காக. சுபேஜியம் ராம்நகரை சேர்ந்த தூய்மை பணியாளராக விளம்பரியான குப்புசாமி அன்னார் அவர்கள் இங்க இருக்கிற கோயிலே சுத்தம் பண்றது இவர்தான், அண்ணன். அப்படியா தூய்மை பணியாளர் குப்புசாமி அன்னார் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் அதே குடியந்தாமதிலே பாஞ்சாலியம்மன் சாமிகள் கொடுக்க பாஞ்சாலியம்மன் சாமியோ ஐயாருக்கு நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் தீர்க்காயி தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
வித்தியா கொடுக்கறது சாமியார்.
அதே வித்யா அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் அதே குடியுண்டாமதிலே பாஞ்சாலியம்மன் சுவாமிகள் கொடுக்க பாஞ்சாலியம்மன் சாமியோ ஐயாருக்கு நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் தீர்க்காயி தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
என்ன பேரான்ற பேர சொல்லு, நல்ல பேர்.
இல்ல என் பேர் சொல்லி வாத்திக்கிட்டா முனியப்பனா? அப்ப உங்க பேரு லட்சுமி கொடுக்கறது முனியப்பன் மேல.
லட்சுமி அம்மையார் அவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்.
மகன் மகன் முனியப்பன் மேல.
தன்னுடைய மகனாய் விளங்கும்படியான முனியப்பன் இறந்து விட்டார் என்று அம்மையார் வருத்தத்துடனே பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆமா. ஏ ஆமா.
அம்மையார் கொடுக்கக்கூடிய பணம் முனியப்பன் ஐயாரோட, நம்ம முனியப்பன் தான், முனியப்பன் ஐயாருடைய ஆத்மா சாந்தியை வேண்டும், வைகுந்த பதவி அடைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏ ஏ வேலியம்.
அம்மையாரால் கொடுக்கக்கூடிய பணம் நாடகத்திற்காக.
எலுமிச்சங்கிரி பெருமையாகி கொடுக்கறது சாமி மேல.
எலுமிச்சகிரியை சேர்ந்த பெருமேகி அன்னார் அவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஏ ஆமா.
அன்னார் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் குடியுண்ட அமர்ந்துள்ள பாஞ்சாலியம்மன் சாமி மேல் கொடுக்க பாஞ்சாலியம்மன் சாமியோ அன்னாருக்கு நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்லும் தீர்க்காயுசு தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏ ஏ வேலியம்.
பாளையப்பள்ளி சுருளி கொடுக்கறது சாமி மேல.
அதே பாளையப்பள்ளியை சேர்ந்த சுருளி ஐயார் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் அதே குருச்சேத்திர கோலாகலியா வெகுமதியான பாஞ்சாலியம்மன் சாமி மேல் கொடுக்க பாஞ்சாலியம்மன் சாமியோ ஐயாருக்கு நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்லும் தீர்க்காயுசு தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏ ஆமா. ஏ ஆமா. வேலியம்.
அச்சிதா கொடுக்கறது ராமசாமி மேல.
இந்த நம்ம அச்சுதா அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம்
ஏய், அரிசிதா இல்ல அச்சிதா.
அக்ஷிதா, நான் மட்டும் நல்லா சொன்னா அக்ஷிதா அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம்
ஏ ஆமா.
தாத்தா ராமசாமி.
தாத்தா ராமசாமி ஐயார் மேல் கொடுக்க ராமசாமி ஐயாருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், வைகுந்த பதவி அடைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ
ஐயரால் கொடுக்கக்கூடிய பணம் நாடகத்திற்காக.
பாளையப்பள்ளி லட்சுமி கொடுக்கறது நாடக சபா மேல.
அதே பாளையப்பள்ளியை சேர்ந்த லட்சுமி அவர்கள், லட்சுமி தானே, லட்சுமி அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் அதே நாடக கலைஞர்களை வாழ்த்தி பணத்தை கொடுத்திருக்கிறார். அதே குடியுண்டாமத்துடைய பாஞ்சாலியம்மன் அருள் கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம். கோபால் பட்டம்மா முறுக்குமல்லத்தை சேர்ந்த கோபால் பட்டம்மா அம்மையார் அவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஏ ஏ ஏ
அதே குடியுண்டாமந்தொழி பாஞ்சாலியம்மன் சாமியை கொடுக்க பாஞ்சாலியம்மன் சாமியோ ஐயாருக்கு நோயற்ற வாழ்வு குறைந்து செல்லும் தீர்க்காயுசு தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா. வேலியம்.
காரக்குப்பம் ரத்னா கொடுக்கறது சாமி மேல.
காரப்பூர் ரத்னாவா?
அதே சோம
ஏ தார் குப்பம் இல்லப்பா,
மணியரசு அதே சோம அண்ணார் அவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஏ ஆமா.
தன் பிள்ளை மணியரசு அவர்கள் இறந்து விட்டார் என்று வருத்தத்துடனே பணம் கொடுத்திருக்கிறார்.
ஏ
இறந்த மகனாகப்பட்டவர் வைகுந்த பதவியை அடைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏ
ஐயரால் கொடுக்கக்கூடிய பணம் நாடகத்திற்காக.
வேலியம்.
காரக்குப்பம் ரத்தினா கொடுக்கறது சாமி.
காரக்குப்பத்தை சேர்ந்த ரத்தினா அம்மையார் அவர்கள் பணம் கொடுத்து,
ஏமா தெளிவா தான் சொல்றேமா, தாறு குப்பம் இல்லம்மா, காரக்குப்பம்.
இப்ப நான் மட்டும் என்னடா சொன்னா நானும் சொல்றேன்.
காரக்குப்பு தான். யாரோ பொண்ணா.
காரக்குப்பத்தை சேர்ந்த ரத்தினா அம்மையார் அவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆமா.
அம்மையார் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் இந்த குடியுண்டாமதலை பாஞ்சாலியம்மன் சாமி மேல் கொடுக்க பாஞ்சாலியம்மன் சாமியோ ஐயாருக்கு நோயற்ற வாழ்வு குடியிருப்பு செல்லும் திருக்காயி தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏ ஏய் வேலியம்.
தர்மினி கொடுக்கறது அப்பா ரமேஷ் மேல.
தர்மணியா தர்மணி அம்மையார் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் இந்த பெண் குழந்தைகளுக்கு என்னைக்குமே தந்தை மேல் பாசம் அதிகமா இருக்குமா, அப்படி தன் தந்தையை வாழ்த்துங்கள் என்று பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமா. ஏ ஏ ஆமா.
தந்தையராக எப்படியான ரமேஷ் ஐயாருடைய ஆத்மா சாந்தினை வேண்டும்,
ரமேஷ்.
ஏ
வைகுந்த பதவி அடைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏ வேலியம்.
அவரால் கொடுக்கக்கூடிய பணம் நாடகத்திற்காக.
பால சேர்ந்த சின்ன மல்லம் நீலா
அதே பாளையப்பள்ளியை சேர்ந்த சின்னமல்லன் நீலா அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் அதே குடியுண்ணாமலையை பஞ்சாலிமன் சாமி மேல் கொடுக்க
ஆ ஆமா. ஆ
பக்கத்துல நிச்சுக்கிறவன் மேல
யாரா?
சாமி மேலதான் உங்க மேலதான்.
ஆஹா
ஆ
பஞ்சாலிமன் சாமியை கொடுக்க பஞ்சாலிமன் சாமி ஐயாருக்கு நோயற்றவாது குறையற்று செல்லும் தீர்க்காயுசை தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா.
எதுக்கு அவன் மேல சொன்னான்னு கேளு. அவன் செவ்வாய்க்கிழமை காலையில செத்து போயிடுவான். அதுக்கு இப்ப காசு கொடுத்தாங்க. என்னம்மா உங்க பேரு? அந்த அம்மா ஒரு பாட்டு தண்ணி கொடுத்துங்கப்பா சொல்லி வாச்சிரப்பா.
உண்மைவா ஏப்பா
பாட்டு தண்ணி மூணு பஜ்ஜி வாங்கி வச்சுக்குது. ஆறி போனது
ஏதோ ஒண்ணு கொடுக்குறாங்களா இல்லையா? டேய்
பேர் சொல்லுமா உனக்கு தராத. முக்கியமா அந்த பையனை தான் கூட என்ன பேர் சொல்லு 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 நீ பேரை மட்டும் சொல்ல நான் பேசுறேன்.
அட இருமா நீ வேற
வா நரசம்மா அம்மா உங்க மக மேல வாத்தணுமா சராத் மேல?
எங்க மகா அதே நரசா
ஜாடா செட்டியா?
இல்ல இல்ல செவ்வாய்க்கிழமை சாவறதுக்கு இப்பயாதான் முன்ன சொன்னால அதுக்குதான்.
நரசம்மா அம்மையா நரசம்மா பேரு நரசம்மா பேரு நரசம்மா அம்மையார் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் அதே
ஆ
ஒரு நாலு பஜ்ஜி
இங்கே
ஏய் குடுத்துட்டு அந்த அம்மா இப்படி வாங்கி கொடு பொட்டை வாய புடியும் போனா கையில கேக்குது.
அது போக காலி வாட்டக்கான ஒண்ணு.
பாளையப்பள்ளியை சேர்ந்த சி முனியப்பன் அன்னார் அவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமா.
முனியப்பன் அன்னார் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் இரண்டாயிரத்தி பதினோரு நேற்று வைத்த அப்பனாகி சிவபெருமானை கொடுக்க
ஏ ஏ ஏமா இங்க கா
சிவபெருமானோ ஐயாருக்கு நோயற்றவாள் குறையற்ற செல்வ தீர்க்காயுசை தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
இங்க வாந்தம்மா பஜ்ஜே வாயை திறந்துன்னு பாக்குற, வாயை திறந்து காசு வர்றதுக்கு பஜ்ஜே பாக்குற நீ.
ஏ போடா. ஏமா டீ வாங்கி தரேன் நீனா மனா விடு சாப்பிடு போ.
அப்படி இருந்தாலும் தோழி
கதிர் மட்டும் தர மாட்டோமா? என்கிட்ட என்ன வேணாலும் கேட்டுக்கா.
எப்ப உனக்கு எதுவுமே கேட்கல சரியா?
சரி ஆ இருந்தாலும் யா ஏமா யா யா பாட்டியா
அப்படி இருந்தாலும்
காசு வருது உனக்கு.
காசா
தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலா தோன்றலின் தோன்றாமல் என்று என்று
தோன்றுங்க. ஆ ஆறு முனியாப்பா பாலப்பள்ளி.
ஆர் முனியப்பன் அன்னார் அவர்களை பணம் கொடுத்திருக்கிறார்.
ஒரே முனியாப்பம் தாமா,
பாளையப்பள்ளியை சேர்ந்த ஆறு
ஒரே முனியாப்பம். அவர் பேரு ஆறு முனியாப்பம்.
கலப்பா இருக்கிறான். ஆறு முனியப்பன் அன்னார் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் அதே குடியண்டாமத்திலே பஞ்சாலியம்மன் சாமியில் கொடுக்க பஞ்சாலியம்மன் சாமியோ ஐயாருக்கு நோயற்ற வாழ்வு குறைத்து செல்லும் தீர்க்காயுசை தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆமா. ஆ
அவரால் கொடுக்கக்கூடிய பணம் நாடகத்திற்காக.
யா குடுமா காசு குடுமா போ நான் போறேன். ஆ சொல்லு என்ன உன் விஷயம்? அம்மா வணக்கம்.
வணக்கம் தனக்கழகாக இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
திருச்சபை நாடி அடியார் தோற்றமாயிருக்கக்கூடிய தருணம்.
ம் ஆமா.
யார் எந்த நாட்டை சேர்ந்தவள், யாருக்கு மகளாக வேண்டும், யாருடைய பிள்ளை, நான் யாருடைய மனைவி சொல்லுவேன் இல்லையா?
ஆ சொல்லுமா.
வந்தால் நல்ல விந்தையாய் பிறப்பு மத்தியிலையும் வாராதலே பிள்ளையா. தங்கையா.
பிச்சை எடுத்தானா பெருமாள், அதை புடிங்கிட்டு நான் அனுமாருன்னு எனக்கு இவ்வளவு தான் இருந்துச்சு.
சரி, ஏதோ ஒண்ணு இருக்கட்டும்.
உள்ளாக்கி இருப்பாரு அனுமன் நாய்.
இந்த பெண்கள் பார்க்க இரண்டு வகை. எப்படி?
ஆமா.
ஆமா, ஒண்ணு பார்த்த உடனே கையெடுத்து வணங்கணும், ஒண்ணு கை காட்டி கூப்பிடணும்.
ம் என்ன மாதிரி கையெடுத்து வணங்குறது என்ன மாதிரி இருக்கணுமா?
ஆமா ஆமா. அப்படி ஒருவர் பார்க்க கையெடுத்து வணங்கும் விதம் பதுமை விதமாக வந்திருக்கிறேனே, நான் யார் தெரியுமா?
ம் ஆ ஆ ஆஹா வசுதேவமூர்த்தி.
வசுதேவ மூர்த்திக்கும் யாரு? ஆமா, என் தாயாராக விளங்கும்படியான தேவகி அம்மையாருக்கும் மகளாக பிறந்த என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஆ ஆமா. ஆ ஆ
சுபத்திரை.
ஆ ஆ சுபித்திரை.
சுபத்திரை. அப்படி சுபத்திரை என்று எதற்கு எனக்கு பெயர் வந்தது தெரியுமா?
ஆ
எங்கள் எனக்கு முன்பாக பிறந்த என் அண்ணன்மார்களே, எங்கள் அண்ணா யார் தெரியுமா? எங்க மாமாவாய் விளங்கும்படியான கம்சன் சிறையிலே அடைத்தார் என் தாய் தந்தையருடனே.
ம் ஆ
அப்படி தாய் தந்தையருடைய சிறையில் இருந்து விடுபட்ட பிறகு நான் பிற சுகபோகமாக வாழ்ந்த காலத்திலே பிறந்ததினாலே என்னுடைய தாய் தந்தையர் சுபத்திரை என்று எனக்கு பெயர் வைத்தார்கள்.
ம் ம் ஆ
அப்படி சுபத்திரையாக இருந்து நான் யாரை திருமணம் செய்தேன் தெரியுமா?
ஆ ஆ
காதல் திருமணமாக.
ஏன் அங்க போய் பேஞ்சா மூத்திரம் வராதா? நல்ல சுத்தம்.
எங்கோ ஒண்ணு போயிட்டா உண்மையான ஒரே ஓதுரமா போச்சுடா.
சரி விடு,
அப்படி
இல்லைங்க வரதுக்குள்ள ஊத்துவோம். சரி சொல்லுமா.
அப்படி நான் யாரை மணந்திருக்கிறேன் தெரியுமா?
ம் ம் ம்
காதல் திருமணமாக பாண்டவர்களிலே நடு நடுநாயகனாக விளங்கும்படியான யாருப்பா? வில்லாளி.
நடுநாயகம் அர்ஜுன் மகாராஜா.
ஆமா, அன்னவரை என்னுடைய அண்ணன் கிருஷ்ணனுடைய உதவியாலே அன்னவரை நான் காதல் திருமணம் முடிந்தேன்.
ஆ ம் ஆ ஏமா சொல்லுமா, மாதிரி தாரியம் நடக்கிற மூத்திரம் மேற்கு எங்க போறதுன்னு தெரியாம நீ நிச்சயம் வேடிக்கை பார்த்து நடக்கிற. சொல்லி விடு, அந்த பக்கம் போலாம் நேரம் அப்படின்னா.
ஏன் நீ என்ன பாத்ரூம் போயிட்டு வச்சுக்கிறியா?
நான் உள்ள கட்டி வச்சு நாங்க யாரும் வரமாட்டாங்க.
அப்படியா?
வந்தா வந்தாங்கன்னா பாரு உனக்கு ஆபத்து ஆகி போயிரு பரவாயில்லையா?
ஆமா, அது சரிதான்.
ஆ ம்
அப்படி அண்ணவரை மறந்திருக்கிறேன்.
ம் ஆ ஆ
அனுதினமும் யாரை நான் வணங்கி வருகிறேன் தெரியுமா? எங்கள் அண்ணனாய் விளங்கும்படியான நாராயணமூர்த்தி என் மனதிலே கோயிலாக கட்டி அனுதினமும் என் அன்னாரையே நான் வணங்கி வருகிறேன்.
ஆ பொண்ணா.
ஆமா, என்னது பண்ணா?
ஆ ஒரு கொட்டை வேஸ்டா போச்சுமா. இருக்கிறதே ரெண்டு மூணு கொட்டை தான்.
அப்படியா? அப்படி இருக்கும் பொழுது இன்றைய தினத்திலே எதற்காக வந்திருக்கிறேன், என்ன காரணம் சொல்லலையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏன் உனக்கு ஓணுமா?
அப்படி இருக்கும் பொழுது
இந்தா பூச்சி பூடி.
இன்றைய தினத்திலே என்னுடைய மன்னவர் அழைப்பு அந்த புறத்திலே மன்னவர் இருந்தால் தேவியாய் விளங்கும்படியான சுபத்திரி வந்து விட்டதாக சொல்லிவிட்டு வா.
ஆ ஆமாம். ஆ ஆ
மந்திரியார் நல்லதே நல்லது நடக்கும் மந்திரி.
உள்ள கூப்பிட்டா இருக்கிறாங்கிறான்னு கொடுக்காத வந்துட்டா.
உன்னை அனுப்பியது எங்க மந்திரி?
ஆ
உன்னை அனுப்பியது எங்கே?
சோழகர் வேணும்
என் மனைவியாகி மகாராஜா சோகத்தை சீக்கிரமாக அழைத்துக் கொண்டு வா.
வெளியே இருக்காங்க. ஆ
இப்படி பண்ற நேரம் உன் உறுப்புப்படுத்துகிறது.
ஏமா மறுபடி உத்தரவு.
போலாம்.
நீ ஒன்றே போமா.
மன்னவண்ணா
அரும தேவியே சுபதர
சுவாமி
தேவி.
உல்லாசே ரூபரே எங்கள் உலகம் போற்று உத்தமரே. இந்த எல்லையே உங்களை கண்டு யாவரோ தலை வணங்கே. எங்கள் நாட்டிற்கு நல்லவரே, வீட்டிற்கு அழிவராதோ மல்லிகை மலரை கொண்டு மலரடி போற்றி செய்தே. நாதாரே.